கைஸ், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி விடாமுயற்சி படத்தோட அப்டேட் ஷேர் ஆகுது அப்படின்ற மாதிரி லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து அஞ்சு முப்பத்தி ரெண்டு விடாமுயற்சி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டாங்க. வழக்கம் போல் கூட்டினா பத்து வர மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன் பார்த்தீங்கன்னா படத்துலேருந்து ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்புறமே எதிர்பார்த்தேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு பிளாக் ஷூட்டில் வந்து ஒரு தெரி லெவலான ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் ஆயிருக்கு. அதே மாதிரி நம்ம த்ரிஷா மேமும் கூட இருக்காங்க. அண்ட் ஓம் பிரகாஷ் படத்தோட சினிமோட்டோகிராஃபர் ஓம் பிரகாஷ் கூட இருக்காரு, மகிழ் திருமேனி கூட இருக்காரு. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல கைஸ். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மரண பங்கமான ஒரு வைப் வந்து கிளம்புது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது சாங்க்கான ஒரு ஸ்டில் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஏகே அந்த நடந்து வர ஸ்டைல் இருக்கே பாப்பா சொல்லிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சக்க போடு போட்டு வச்சிருக்காரு நம்ம மகிழ் திருமேனி. தாறுமாறான சம்பவம் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ படம் எப்படா ரிலீஸ் ஆகும் எதிர்பார்ப்பு இருக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம், படத்தோட ரிலீஸ் டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்டில்லை ரிலீஸ் பண்ணி நம்ம மகிழ் திருமேனி வந்து அந்த அளவுக்கு ஒரு வைப்பை கிளப்பி விட்டாரு. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அப்டேட்டை கொடுத்து ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு செமையான ஷாக்கிங் கொடுத்துட்டாரு. ஸோ இந்த நியூஸை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி விடலாம் அப்படின்ற அந்த கேப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டில்ஸ் எல்லாம் இப்போ ஷேர் ஆயிடுச்சு. ஸோ ஸ்டார் மாறாது கைஸ். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே குட் பேட் அக்லி படத்தில் அந்த க்ளீன் ஷேவ்க்கான லுக்கில் இருந்தார். ஸோ இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் போய் அந்த வெயிட் லாஸுக்கும் அந்த பிளாக் ஷூட்டுக்கும் அந்த க்ளீன் ஷேவுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னு தெரியல, மனுஷன் அப்படி இருக்காரு. ஒரு பட்டாசான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு கைஸ் இன்னைக்கு நம்ம விடாமுயற்சி படத்துலேருந்து. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நம்ம த்ரிஷா மேம் டி ஏகே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்றா நிற்கிறது அந்த அளவுக்கு ஒரு பேராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.